Hello friends, welcome to my channel. என்னுடைய சேனலில் cooking and health tips, social media use, online product, gadget எல்லாமே ஒவ்வொரு வீடியோவில் ஒவ்வொரு விஷயங்களை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்குவேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மசாலா டீ. மசாலா டீ ரொம்ப நிறைய பேருக்கு பிடிக்கும். நம்ம டீ கடைகளில் போய் வாங்கி சாப்பிடுவோம். நம்ம ஒரு அஞ்சு பொருளை வச்சு நம்ம வீட்டிலையே சூப்பரான ஒரு மசாலா டீ நம்ம தயார் பண்ணிக்கலாம். ஏன்னா இது ரொம்ப ஃபேவரேட்டு, ஹெல்த்துக்கு நல்லது. இதில் நம்ம என்னென்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா பட்டை, ஏலம், கிராம்பு, அடுத்தது மிளகு, இஞ்சி. இது மட்டும் தாங்க, அஞ்சே பொருள் தாங்க. என்னங்க நீங்கள் குழம்புக்கு போடுற மாதிரி பட்டை ஏலக்காய்லாம் சொல்கிறீங்க அப்படிங்கிறீங்களா? ஒரு தடவை இந்த மாதிரி குடிச்சு பாருங்கள், இதே தான் விரும்புவீங்க, சாதா டீ விரும்ப மாட்டீங்க. ஓகேங்களா? இஞ்சி நீங்கள் ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு எடுத்துக்கோங்க. அஞ்சு ஏலக்காய், பட்டை ஒரு பிஞ்ச் அளவு, கிராம்பு ஒன்றுலேருந்து ரெண்டு மட்டும், மிளகு ஒரு நாலு அல்லது அஞ்சுங்க. இது எல்லாமே நீங்கள் ஜாரில் நல்லா நைஸாக பொடி பண்ணி வச்சுக்கோங்க. பொடி பண்ணி ஒரு இதில் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. ஒன் வீக்லேருந்து பத்து நாளைக்கு யூஸ் பண்ணிக்கலாம், ஒரே நாளில் போட வேணாம். இன்றைக்கி நான் ரெண்டு பேருக்கு டீ போடுறேன். ரெண்டு பேருக்கு ஒரு கால் டீஸ்பூன், அதாவது ஒரு கையில் ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு போடுறேன். கொஞ்சம் காரசாரமாக சூப்பராக இருக்கும். அது சளி, இருமல் இந்த மாதிரி டைமில் இப்படி போட்டு குடிச்சிங்கன்னா ரொம்ப தொண்டைக்கு இதமாக ரொம்ப நல்லா இருக்குது. பட்டை, கிராம்பு, ஏலம், மிளகு இது எல்லாமே ரொம்ப சூப்பரான ஹெல்த்துக்கு ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு பொருளும் கூட. நான் ஒரு ரெண்டு பேருக்கு இன்றைக்கி பால் நல்லா கொதி வந்ததும் பால்லையும் போடலாம், தண்ணி கொதிக்க வச்சு தண்ணியிலையும் நீங்கள் போடலாம். நான் பாலில் தான் போடுவேன். ஒரு சிலர் வந்து மொதல் நாள் பால் அந்த மாதிரி யூஸ் பண்ணிங்கன்னா தெரிஞ்சிரும். அப்படி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் தண்ணியில் போட்டுட்டு டீயை வடிகட்டிட்டு அதுக்கப்புறம் பால் சேர்த்துக்கலாம். நான் வந்து எப்போயுமே பாலில் தான் போடுவேன். பாலில் போட்டு அஞ்சு நிமிஷம் சிம்மில் வச்சு நல்லா மேலே பொங்கி வர அளவுக்கு இது பண்ணுங்கள். ஒரு சின்ன டிப்ஸ் என்னென்னா, டீ போடும்போது ஒரே டீ தூளை யூஸ் பண்ணாமல் leaf tea and dust tea ரெண்டையும் கலந்து வச்சுக்கோங்க. லீஃப் டீனா குருணை குருணையாக இருக்கும், டஸ்ட் டீ தெரியும். இந்த ரெண்டையும் அது ஒரு நூறு இது ஒரு நூறு கிராம் அந்த மாதிரி வாங்கி ரெண்டையும் ஒன்றா கலந்து வச்சுக்கிட்டு டீ போடுங்க. டீ ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி மசாலா டீ நீங்கள் குடிச்சிருக்கீங்களா? குடிக்கல அப்படின்னா இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் குடிச்சு பாருங்கள். குடிச்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்ததுங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.